சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி யூபிஎஸ்சி அறிவிப்பு, EPFOவில் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க கடைசி தேதி நீட்டிப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். யூபிஎஸ்சி எனப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப அழைப்பு விடுத்துள்ளது. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் இந்த இடங்களுக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். தேர்வர்கள் upsc.gov.in அல்லது upsconline.nic.in என்ற இணைப்பை கிளிக் செய்து விண்ணப்பிக்க வேண்டியது முக்கியம். என்னென்ன காலி இடங்கள்? அமலாக்க அதிகாரி அல்லது கணக்கு அதிகாரி 56 பதவிகள், உதவி வருங்கால வைப்பு நிதி ஆணையர் 74 பதவிகள். மேலும் இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற பட்டதாரிகள் இந்த பணி இடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். 30 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். வருங்கால வைப்பு நிதி ஆணையர் பணிக்கு நிறுவன சட்டம், தொழிலாளர் சட்டங்கள் அல்லது பொது நிர்வாகத்தில் டிப்ளமோ பட்டம் பெற்றிருப்பது கூடுதல் தகுதியாக கருதப்படும். 35 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். எனினும் இரண்டு பணியிடங்களுக்கும் சமூக பிரிவின் படி தளர்வுகள் உண்டு. மேலும் இதற்கு தேர்வு முறையாக ஒருங்கிணைந்த ஆட்சேர்ப்பு தேர்வு, அதாவது கம்பைன்ட் ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் CRT, மேலும் நேர்காணலாக 75% தேர்வு மற்றும் 25% நேர்காணல் மதிப்பெண்கள் கணக்கிடப்படும். தேர்வு ஆஃப்லைன் முறையில் நடைபெறும். இதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். நாடு முழுவதும் 78 நகரங்களில் இதற்கான தேர்வு நடக்கும். மேலும் இதற்கு விண்ணப்பிப்பது எப்படி? upsconline.nic.in அல்லது லாகின் என்ற இணைப்பை கிளிக் செய்து லாகின் செய்ய வேண்டியது முக்கியம். பிறகு தேவையான விவரங்களை உள்ளிட்டு விண்ணப்பிக்க வேண்டியது முக்கியம். முன்னதாக ஆகஸ்ட் 19 விண்ணப்பிக்க கடைசி தேதியாக இருந்த நிலையில் தற்போது அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களுக்கு upsconline.nic.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.